வணக்கம். நாம இன்னைக்கு வழிபாட்டை பத்தி நாம வச்சிருக்கிற மொத்த புரிதலையும் மாத்தி யோசிக்க வைக்கிற ஒரு ஆழமான ஆன்மீக தத்துவத்தை பத்தி தான் பார்க்க போறோம். வழிபாட்டோட உண்மையான வடிவம் என்னவா இருக்கும்னு நீங்க எப்பதாவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? வாங்க, இந்த கேள்வியோட நம்மளோட இந்த தேடல ஆரம்பிக்கலாம்.
பொதுவா மனுஷங்க ஒரு அர்த்தத்தை தேடி எங்க போவாங்க? கோவில்களுக்கு, மசூதிகளுக்கு, அதாவது வெளி உலகத்துல தான் தேடுவாங்க இல்லையா?
ஆமா, இது நம்மள் பலருக்கும் ரொம்பவே பழக்கமான ஒரு பாதை தான். நாம கூட இந்த வழியில போயிருக்கலாம், இல்லனா மத்தவங்க போறத பாத்திருக்கலாம்.
ஆனா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நம்ம வெளியில தேடுற அந்த தெய்வீகம் அங்கே இல்ல. நம்ம தேடல் வீண் போகுதுன்னா அப்போ என்ன பண்றது? அந்த தெய்வம் உண்மையில எங்கதான் இருக்கு? இந்த கேள்விதான் நம்மள இந்த விஷயத்தோட மையப்புள்ளிக்கு கூட்டிட்டு போக போகுது.
சரி, இப்போ நம்ம பார்வைய அப்படியே வெளியில இருந்து உள்ள திருப்புவோம். தெய்வம் உண்மையில எங்க இருக்கிறாருங்கிற அந்த பெரிய பார்வை மாற்றத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
இங்க பாருங்க, நம்ம வழக்கமா பண்ற வெளிப்புற தேடலுக்கும் இந்த தத்துவம் சொல்ற ஆழமான உள்முக பயணத்துக்கும் என்ன வித்தியாசம்னு ரொம்ப தெளிவா ஒப்பிட்டு பார்க்கலாம்.
இதோ பாருங்க, நம்ம தேடலுக்கான பதில் இங்க தான் இருக்கு. ரொம்ப ஆழமான ஒரு விஷயம் இது. நம்ம உடம்பு தான் உண்மையான கோவில், நம்ம ஆன்மா தான் உயிருள்ள தெய்வம்னு சொல்றாங்க. இது நம்மளோட புனித தன்மைய எவ்வளவு அழகா வலியுறுத்துது பாருங்க.
அப்போ இதிலிருந்து நாம புரிஞ்சுக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்மள நாமளே உருவாக்கிக்கிறது தான். அதாவது சுய உருவாக்கம் தான் எல்லா ஆன்மீக பயிற்சிகளுக்கும் அடிப்படை.
சரி, நம்ம உள்ள இருக்கிற இந்த தெய்வம் என்ன மாதிரியான காணிக்கையே விரும்பும்? வாங்க, இந்த கருத்தை எப்படி நடைமுறைப்படுத்துறதுன்னு பார்க்கலாம்.
முதல்ல இந்த உள் தெய்வம் எதெல்லாம் ஏத்துக்காதுன்னு பாப்போம். அதுக்கு நம்ம தங்கம், வெள்ளி, பணம், பூக்கள்னு எதுவும் தேவையில்லையாம்.
அப்போ அது எதுதான் ஏத்துக்குது? ஒரே ஒரு விஷயத்த மட்டும்தான். அது என்ன தெரியுமா? நம்மளோட குணம். ஆமா, நம்மளோட கேரக்டர். இது ஒண்ணுதான் நம்ம உள்ள இருக்கிற தெய்வத்தை சந்தோஷப்படுத்தக்கூடிய ஒரே காணிக்கை.
இப்போ இந்த ஷீல்டுங்கிற வார்த்தைய கவனிங்க. இது சும்மா சாதாரணமா குணம்னு சொல்றத விட ரொம்ப ஆழமானது. இது தார்மீக மேன்மை, நேர்மை, ஒழுக்கம்னு எல்லாத்தையும் உள்ளடக்கிய ஒரு கலவை. நாம கொடுக்கக்கூடிய மிக உயர்ந்த காணிக்கையே இதுதான். வாங்க, அடுத்த பகுதிக்கு போலாம். இது எப்படி ஒரு நடைமுறைக்கு சாத்தியமான தினசரி ஒழுக்கமா மாறுதுன்னு பார்க்கலாம்.
பாருங்க, இந்த ஸ்லைடு தவம் பத்தின நம்ம புரிதலையே அப்படியே மாத்துது. தவம்னா உலகத்தை விட்டு ஒதுங்கி இருக்கிறது இல்ல. அதுக்கு பதிலா இந்த உலகத்தோட ஒரு நோக்கத்தோட நல்ல விஷயங்களுக்காக ஈடுபடுறதுன்னு எவ்ளோ அழகா விளக்குது.
நம்மளோட ஒவ்வொரு நாள் வேலையும் அது சரியான நோக்கத்தோட செஞ்சா அதுவே ஒரு பெரிய யாகம், அதுவே ஒரு உயர்ந்த ஆன்மீக பயிற்சின்னு இந்த கருத்து ரொம்ப ஆணித்தரமா சொல்லுது.
சரி, இந்த உள்மாற்றம் எல்லாம் நமக்கு மட்டும்தானா? இல்லவே இல்ல. இந்த தனிப்பட்ட பயிற்சிய அது எப்படி இந்த உலகத்தையே மாத்துங்கிறதோட இப்ப நாம இணைச்சு பார்க்க போறோம்.
இந்த உள் பயணத்தோட பலன்கள் என்னவா இருக்கும்? இந்த பயிற்சியோட உறுதியான முடிவுகளை பாருங்க. தூய்மையான எண்ணங்கள், சுயநலமில்லாத செயல்கள், இரக்கமுள்ள இதயம்னு இப்படிதான் ஒரு தனி மனுஷனுக்குள்ள தெய்வீகம் வளருது.
அப்போ இந்த ஆன்மீக பயணத்தோட கடைசி இலக்கு என்ன? அது ஒருத்தரோட முக்தியை விட ரொம்ப பெரியது. அதோட பரந்த நோக்கத்தை தான் நாம இப்ப பார்க்க போறோம்.
இந்த சக்தி வாய்ந்த வரிகளை கேளுங்க. நாம நம்ம சரி பண்ணிக்கிட்டா இந்த உலகமே தானா சரியாயிடும். ஒரு தனி மனுஷனோட மாற்றம் எப்படி ஒரு சமூக மாற்றத்துக்கு விதையா அமையுதுன்னு எவ்ளோ அழகா சொல்லப்பட்டிருக்கு பாருங்க.
கடைசியா இந்த ஒரு ஆழமான கேள்வியோட முடிக்கலாம். ஒருவேளை இந்த உலகத்தையே மாத்துறதுக்கான முதல் படி உண்மையிலே உங்களுக்குள்ள இருக்கிற அந்த தெய்வத்தன்மைய வளர்க்கறதுல இருந்துதான் தொடங்குதா? யோசிச்சு பாருங்க.